ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தமிழர்கள் கொண்டாட வேண்டிய நாள் பொங்கல் திருநாள். இன்றைக்கி நான் காலையிலே வந்து 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துட்டேன். எழுந்துட்டு உடனே எல்லாமே வந்து நான் ஒரு நாள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு என் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் பொங்கல் பானையெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அடுப்பில் கோலம் போட்டுட்டு பானைக்கு வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கெட்டிட்டு அடுப்பை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம். ஏன்னா வந்து 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு எனக்கு கடை வேலை இருக்குது. அதனால் நம்ம கடையை வந்து சீக்கிரம் திறக்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லபடியாக பால் பொங்கிருச்சு 2 பானையிலையும். அந்த பால் பொங்கி வரும்போது நம்மளே அறியாமலேயே வந்து ஒரு சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷத்தில் வந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி பச்சரிசியை வந்து ஒரு பானையில் வந்து வெண்பொங்கல் வச்சுருந்தேன், ஒரு பானையில் வந்து சக்கரை பொங்கல். ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் தான் செய்யணும். அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து எல்லா காயும் போட்டு நாங்கள் வந்து சாம்பார் வைப்போம். அந்த காயை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு வந்து நான் 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம லாஸ்ட்டாக வந்து நெய் முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிக்கலாம். வெண்பொங்கலும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வச்சாச்சு. என்னோடய ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. ஆச்சி தாத்தா இருக்கும்போது பொங்கல்னாலே வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. வெளியே வச்சு தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. ஃபேமிலியில் எல்லோரும் சேர்ந்துட்டு பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கரும்பெல்லாம் வந்து உடச்சி சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கரும்பு பார்த்தாலே வந்து சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. இப்போ சாம்பார் வச்சிடலாம். ஊற வச்ச பருப்பு கூட எல்லா காய்கறியும் நல்லா வாஷ் பண்ணி வந்து போட்டுக்கிறேன். மொத்தமாக குக்கரில் வச்சு 5 விசில் விட்டால் போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிறுகிழங்கு கூட்டு செய்வோம். ஆனால் எனக்கு இன்றைக்கி வந்து டைம் இல்லை, அதனால் சாம்பார் மட்டும் வச்சுட்டேன். கடையும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக திறக்கணும். மணி இப்போவே வந்து 7 ஆயிடுச்சு. அதனால் வந்து கடைக்கும் வந்து கிளம்பிட்டேன். 2 பேரும் வந்து நல்லா தூங்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நான் போட்ட கோலம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் நமக்கு கோலம்னாலே இவ்வளோதான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடையை திறக்க போயிட்டேன். கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மணி 11 ஆயிடுச்சு. நைட்டே வந்து உளுந்து ஊற வச்சுருந்தேன். அது கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுட்டு தான் போனேன். வந்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், பெருங்காயம், உப்பு போட்டு வடையும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அப்பளமும் வந்து சுட்டு எடுத்து வச்சிட்டேன். வந்து நம்ம பூஜை வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே வந்து அந்த நேரத்தில் செய்யாமல் ஒரு நாள் முன்னாடியே வந்து செய்கிறதுனால நமக்கு இப்போ வந்து எவ்வளோ வேலை வந்து கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராக பார்த்தீங்கன்னா வந்து நான் படையல் போட்டுட்டேன். சாமிக்கு பிரசாதமாக பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், அப்பளம், வடை, பழங்கள்லாம் வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தீபார்த்தனை காமிச்சாச்சு. என் பையன் சாமிக்கு மணி அடிச்சிட்டு இருந்தான். என் பையனுக்கும் சூப்பராக வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டை வந்து போட்டாச்சு. பாப்பாவுக்கு வந்து பட்டு பாவாடை சட்டை. இதான் வந்து பசங்களோட பொங்கல் ட்ரெஸ்ஸு.
எங்கள் வீட்டு பொங்கல் இப்படி தான் நாங்கள் வந்து சூப்பராக கொண்டாடினோம். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வந்து பொங்கல் கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Okay friends, bye. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.